ஒரு வயதான பெண்மணி இருந்தாங்க. அந்த பெண்மணி கிட்ட ரெண்டு பானை இருந்துச்சாம். அந்த ரெண்டு பானையில ஒரு பானை நல்ல பானை, இன்னொரு பானை கொஞ்சம் கிராக் விட்ட பானை. அந்த அம்மா டெய்லி காலையில கிணத்துல இருந்து தண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வருவாங்க. அவங்க ஒரு நாளைக்கு ரெண்டு குடம் தண்ணி தான் எடுப்பாங்க. அந்த ரெண்டு குடம் தண்ணிலையும் அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேர்றது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை குடம் தான் வருமா. ஒரு குடம் ஃபுல்லா வரும், அந்த கிராக் விட்ட பானை வந்து ஆஃப் குடம் தான் வரும். இதை நினைச்சு அந்த கிராக்கான பானைக்கு ரொம்பவே மனசு கஷ்டம். அவனும் பானை தான், நம்மளும் பானை தான். ஆனா அவனால ஒரு குடம் ஃபுல்லா தண்ணி எடுத்துட்டு வர முடியுது, ஆனா நம்ம வர வழியிலேயே பாதி தண்ணியை சிந்த விட்டுறோமே அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்துல இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த வயதான பெண்மணி கிட்ட அந்த கிராக்கான பானை பேசிச்சான். அம்மா, தினைக்கும் காலையில நீங்க ரெண்டு குடம் தான் தண்ணி எடுக்கிறீங்க, அந்த ரெண்டு குடம் தண்ணியிலயும் பாதி குடம் தண்ணியை நான் கீழே சிந்தி செதற விட்டுறேன். ஆனா என் நண்பனை பாருங்க, அவன் முழு குடத்தை முழுசா கொண்டு வரான். நான் கொஞ்சம் கூட உங்க கூட இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு பானை அப்படின்னு ஃபீல் பண்ணிச்சான். இதை கேட்ட உடனே அந்த வயசான அம்மா சிரிச்சுட்டே அந்த பானையை தூக்கிட்டு வந்து வெளியே காமிச்சாங்களாம். வெளியே காமிச்சா கிணத்துல இருந்து அந்த பாட்டிமா வீட்டுக்கு வர வரைக்கும் ஒரு சைடு பார்த்தா எந்த செடியுமே இல்லை, இன்னொரு சைடு பார்த்தா நிறைய செடி, அழகழகான பூக்கள் இருக்கிறது, சின்ன சின்ன காய்கறி செடி, இதெல்லாம் வரிசையா இருந்துச்சாம். இங்க பாத்தியா, தினைக்கும் உன்னோட தண்ணி வேஸ்டா தான் போதுன்னு தான் நீ நினைச்ச. எனக்கு எப்ப நீ ஓட்ட பானை ஆயிட்டியோ, எப்போ உன்னுல இருந்து தண்ணி வலியுதுன்னு தெரிஞ்சதோ அப்பயே நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா, ஒரு சைடு ஃபுல்லா காய்கறிகள் பூக்களோட விதைய நான் விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நீ டெய்லி தண்ணியை வேஸ்டா கீழே விடல, நீ டெய்லி இந்த பூச்செடிகளுக்கும் இந்த காய்கறி செடிகளுக்கும் தான் தண்ணி ஊத்திட்டு இருக்க. இதுல இருந்து கிடைக்கிற காய்கறிகள் எனக்கு உணவுக்கு போதுமானதா இருக்கு. ஸோ எனக்கு காய்கறி வாங்குற செலவே இல்லை. நீ கண்டிப்பா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பானை தான் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அந்த ஓட்ட பானையும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். இந்த ஸ்டோரியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மள நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா, அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணிட்டு நான் எதுக்குமே தகுதியான ஆள் இல்லையோ, அவங்க இந்த அளவு நல்லா பண்றாங்க, என்னால அந்த அளவு நல்லா பண்ண முடியலையேன்னு நம்ம யோசிச்சுக்கிறோம். அது அப்படி கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்கு. என்னோட ரோலை நான் சிறப்பா பண்றேனா அப்படிங்கறதுதான் கேள்வி. உதாரணத்துக்கு அந்த அம்மா கீரை தான் விற்கிறாங்க அப்படின்னா அதை வெறும் கீரை வியாபாரம்னு பார்த்தோம்னா கீரை வியாபாரம் தான். ஆனா அந்த கீரையை நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு எவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்த போகுது. ஆனா அந்த கீரையோட விலை இருபத்தஞ்சு ரூபா தான். அதை எனக்கு எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்து தராங்க இல்லையா, அந்த சர்வீஸ் ரொம்ப பெருசு. அந்த கீரை என் உடம்புக்குள்ள போய் செய்ய போற வேலைக்கு நான் கொடுக்குற இருபத்தஞ்சு ரூபா அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்தான். இதே ஒரு ஆட்டோ ஓட்டுறீங்க, ஒரு டாக்ஸி டிரைவர் அப்படின்னா நீங்க என்னைய இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பத்திரமா கூட்டிட்டு போறீங்க, எனக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் போக முடியுது. இதுக்கு நான் கொடுக்குற நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபான்றது ரொம்ப குறைந்த விலைதான். இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதரும் நீங்க என்ன வேலை பண்றீங்கன்றதை யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த சொசைட்டிக்கு நீங்க எந்த அளவு கான்ட்ரிபியூட் பண்றீங்கன்றது உங்களுக்கு புரியும். நான் வேலையே பார்க்கல, நான் வீட்டில தான் இருக்கேன், என் குழந்தைங்களை மட்டும்தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா, ஆமா அதுவுமே சிறந்த வேலை தான். ஏன்னா உங்க குழந்தைங்களை ஒரு சிறந்த இன்ஜினியராவோ டாக்டராவோ டீச்சராவோ இல்ல வேற ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்துல ரொம்ப சிறந்த ஆளாவோ நீங்க வளர்க்க போறீங்க. மேபி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனா கூட உங்க குழந்தை வளரலாம். ஸோ ஒரு ஃபியூச்சர்ல எதிர்கால தலைமுறையை உருவாக்குற ஒரு அற்புதமான பணியை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன வேலை செய்றீங்கன்றதை நீங்க கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்து அதனுடைய பலன் இந்த சொசைட்டிக்கு எந்த அளவுல இருக்குன்றதை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எப்பயுமே உங்களை தாழ்வா நினைச்சுக்கவே மாட்டீங்க. அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணாதீங்க. காக்காவை பார்த்து மீன் குஞ்சு வருத்தப்படக்கூடாது. மீன் குஞ்சோட வேலை தண்ணியில, காக்காவோட வேலை வெளியே. அப்ப நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நான் என்ன செய்யறேனோ அந்த செயலை சிறப்பா இந்த சொசைட்டிக்கு நான் செய்யணும். இது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.